Hello everyone, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாகவே செய்யலாம். fish பிரியாணி தான். இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா வரப்போகிற இந்த ramadan உக்கு ஃபர்ஸ்ட்டு Sahar இல்லைனா இஃப்தாருக்கு செஞ்சு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு அசத்துங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து கொஞ்சம் லைட்டாக மசாலா மேரினேட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேணும். அதுக்கப்புறமா ஆனியன் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோ பிரியாணியோட குவான்டிட்டி தான் நான் செய்கிறேன். இது 400 கிராம் ஆனியன், அதுக்கப்புறம் 300 கிராம் டொமேட்டோ, அது கூட பார்த்தீங்கன்னா ஹாஃப் கிலோ ரைஸ் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா ஆயில் நல்லா ஆட் பண்ணி கொஞ்சம் கரம் மசாலா போட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி நல்லாமே வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் அந்த கரம் மசாலா போடும்போது வீடியோ ஆன் பண்ணல போல், அதனால் அது வந்து ஆட் ஆகாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புதினா கொத்தமல்லியும் வந்து ஒரு கையளவுக்கு அந்த வெங்காயத்தை வதக்கும் போதே வதக்கிக்கோங்க. அதாவது க்ரீன் சில்லிஸ் வந்து நம்ம தக்காளி போடும்போது தான் சேர்ப்போம், இந்த டைமில் சேர்க்க வேண்டாம். இப்போது நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக பிரியாணியை தூக்கி கொடுக்கும். அண்ட் இப்போது அது நல்லா பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்மாஷ் ஆகி நல்லா பேஸ்ட் மாதிரி அதோட சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அண்ட் இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ரெடிமேட் மசாலா தான் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஷான் அவைலபிளாக இருந்தது. ஸோ ஷான் மசாலா தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஹோம்மேடில் பிரியாணி மசாலா ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு புளிப்பில்லாத தயிர் ஒரு 50 ml வர மாதிரி எடுத்துக்கோங்க. நிறைய புளிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கம்மி பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மசாலா நல்லா மேரினேட் ஆகி இதாகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஃபிஷ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபிஷ் ஆட் பண்ணும்போது கண்டிப்பாக தண்ணி சேர்த்துறாதீங்க. தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு ரொம்ப கொல கொலன்னு வெந்துடும். ஸோ தண்ணி இல்லாமல் லைட்டாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஆனியன் டொமேட்டோ பேஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளித்து தென் அது கூட இந்த ஃபிஷ் வந்து உள்ளே ஆட் பண்ணிட வேண்டியது தான். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வரட்டும். நம்ம வச்ச ஃபிஷ்ஷுக்கும் இப்போ நம்ம பார்க்குற ஃபிஷ்ஷுக்கும் பார்க்கும்போது சூப்பராகவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த எல்லா ஃபிஷ்ஷும் வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஸோ இப்போ நம்மளோட மசாலா பேட்டர் மட்டும் தனியாகிடுச்சு. இது கூட வந்து நம்ம ரைஸ் எடுத்த குவான்டிட்டிக்கு அளவு தண்ணி அதாவது ஒரு கிளாஸ் அரிசி அப்படின்னா 1.5 கிளாஸ் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற வச்ச அரிசியோட லெவலும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். ஸோ இப்போ அரிசியை வந்து நம்ம நல்லா இந்த தண்ணியில் கொதிக்க தண்ணியில் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணி எப்போவுமே தம் போடுற மாதிரி தான் தம் போட போகிறோம். பட் இந்த ஃபிஷ் பிரியாணியில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக மறுபடியும் நம்ம ஃபிஷ்ஷு வந்து வச்சு தம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இறங்கி நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ அதனால் இந்த ஃபிஷ் பிரியாணி செய்யும்போது மட்டும் கொஞ்சம் டைம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5 to 10 minutes ஆகிற மாதிரி தான் இருக்கும். Because நம்ம ஃபிஷ் எடுக்கிறதும் அதுக்கப்புறம் உள்ளே அரேஞ்ச் பண்ணுறதும் அப்படின்றது நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஃபிஷ் வேணுமோ அவ்வளோ ஃபிஷ்ஷை அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நான் ஃபிஷ்ஷெல்லாம் எடுத்து வெளியில் எடுத்துட்டேன். இப்போ நம்ம ரைஸ் பார்த்திங்கன்னா கொதிக்க கொதிக்க நல்லா உதிரியாக செம்மையாகவே ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன குவான்டிட்டியில் தண்ணி வந்து நீங்கள் மெஷர் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி சூப்பரானவே பிரியாணி கிடைக்கும். ஃபைனலாக இப்போ நம்ம இந்த பிரியாணி எடுத்து சர்வ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இதே மெஷர்மெண்ட்டோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த Sahar இல்லைனா இஃப்தாருக்கு இந்த மெனுவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்டை கீழே ஷேர் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோஸோட நம்ம மீட் பண்ணுவோம்.